ஒரு ரெண்டாவது ஆள் மூணாவது ஆளுக்கு டிக்கெட் கிடைக்கலன்னா இதுல என்ன சார் இருக்கு? தக்கல்ல ஒரு அஞ்சு பேர் கூட அடிக்க தெரியாதா? ஒரு ஆளுக்கு மூணு டைம் அடிச்சு எடுத்து கொடுத்துருக்காரு.
கேன்சல் ஆயிடுச்சுண்ணா. நான் இன்னைக்கு நைட்டு போகிறதுக்கு ஆள் போகிறாங்க, அதுக்காக வெயிட்டிங் லிஸ்ட் டிக்கெட் எடுத்துக்கலான்னு வந்தேன்.
மொழி தெரியாத ஆள், அதுவும் இங்கிலீஷும் தெரியல, பொதுவான மொழியும் தெரியல அவருக்கு.
பைப் வெயிட்டிங்கும் தெரில. அது.
தான் வந்து ஹெல்ப் பண்ணணும் அவருக்கு. அவர் அங்க உட்கார்ந்துகிட்டு அது வரைக்கும் டிக்கெட் போட்டவர் அவர் வந்து வேணும்னு செய்யறாரு. இவனுக்கு எல்லாமே தெரியும், இந்த ஆளுக்கும் வந்து எல்லாமே தெரியும். இல்லையா? சரி, அவங்க பேசிட்டு அதுக்கு பிறகு பேசலாம். ஆளுக்கு போய் நானும் ஒரு பத்து பேரை கூப்பிடுவேன்.
வண்டி சார்,
நானும் ஒரு பத்து பேரை கூப்பிடுவேன்.
வண்டியை நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
வண்டி லாக் ஆகி கேபிள் நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆமா, அது கரெக்ட். யாராவது ஆமா, அதை சொன்னாங்க.
வண்டி வண்டி லாக் ஆயிடுச்சு,
லாக் ஆயிருக்கு
சார் ரிப்போர்ட்ரு
தனியா எஸ்எம்ஆர் போஸ்டிங் இருந்துச்சுன்னா நீங்க
ஒண்ணும் முடியாது
சார். அவங்க பத்திரிக்கை எடுப்பாங்க, எடுக்கட்டும், எடுக்கட்டும், வெளியே
பார்க்கலாம். எஸ்எம்ஆர்
அங்க எடுத்துட்டீங்களா?
தெரியும்ல சார். நீங்க அங்க வராதனால தான் பிரச்சனை சார். சார் நீங்க வந்து ஒரு சார் இஷ்யூஸ் வருது, இஷ்யூஸ்
இல்ல, இங்க தனியா எஸ்எம்ஆர் நீங்க யாருமே கிடையாது. வண்டி நிப்பாட்டுறவங்க
சார் சார் ஐயா, அதான் எத்தனை தடவை எடுப்பாங்க?
வருது. இல்ல அவங்க விஷயத்தை சொல்லட்டும் சார், வெளியே தெரிஞ்சுக்கணும் சார்.
அங்கதான் எடுத்தீங்கல்ல, சும்மா வீட்டு
சார் இங்க எஸ்எம்ஐ அவர் பேசுறாங்க சார். சார் அவங்க எஸ்எம்ஐ இல்லாம உங்களால
நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க.
சார் பொதுவா
சம்பந்தம் பேசுறாங்க
நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட் வந்து ஃபார்வர்ட் பண்ண முடியும்.
பேசுறதா எதுவும் இருக்காதீங்க ஐயா.
அவ்வளவுதான் என்னோட ஒர்க்.
கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா சார்?
சார். எஸ்எம் இருக்கீங்க, ஒரு இஷ்யூஸ் வருதாங்க, வரும்போது உங்க உங்களுடைய பொறுப்பு
கம்ப்ளைண்ட் கொடுத்தா கம்ப்ளைண்ட் இல்ல, அதான் உங்களுக்கு கம்ப்ளைண்ட் நீங்க வந்து சொல்லுங்க, கம்ப்ளைண்டா கொடுங்க, நான் கம்ப்ளைண்ட் ஃபார்வர்ட் தான் பண்ண முடியும் என்னால.
கம்ப்ளைண்ட் இல்ல சார். அவருக்கு வண்டி பிளாக் ஆயிடுச்சு. வண்டி அதை நிப்பாட்டுக்கு நம்ம லைன் பிளாக்கை கிளியர் பண்ண முடியாது.
இங்க பாருங்க, கண்ட்ரோல்ல இருந்து என்ன கேட்டுக்கிட்டே இருக்காங்க, வண்டி நீங்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களான்ட்டு.
அவர் அவர் தான் போர்டை ஒர்க் பண்ணணும். ஸோ அந்த டைம்ல நம்ம உடனே போன் அடிச்சா சார் இந்த மாதிரி பிளாக் பொறுப்பு எடுத்துக்கிறோம்.
இல்ல, இங்க தனியா ஆனா அவங்க அப்பாயின்மெண்ட் பண்றது எதுவும் நாங்க கிடையாது.
அவர் உடனே அவர் எடுப்பார். அவர் அவர் சார்
இல்ல சார், நீங்க சார் அப்படி சொல்லாதீங்க சார். இந்த இந்த ஸ்டேஷனுடைய நிர்வாகம் யார் கையில
அவர்
இல்ல, நிர்வாகம் வந்து எஸ்எம்ஆர் இங்க ஒருத்தங்க உண்டு, அவங்க இப்ப போஸ்டிங் எடுத்துட்டாங்க.
இருக்கு சரி? எஸ்எம்ஆருக்கு அடுத்து யார் அப்போ?
இல்ல, நாங்க இங்க வந்து இங்க டியூட்டியே தான் பாத்துக்கோம்.
இல்ல சார், இல்ல அப்ப உங்களை நான் பேசுறதுக்கு அருகதே இல்ல சார்.
ட்ரெயின் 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 பாஸ் அதுதான் உங்களுக்கு நான் கம்ப்ளைண்ட் புக் கொடுக்குறேன் உங்களுக்கு.
நான் என்ன சொல்றேன் உங்க சார், உங்க டியூட்டிக்குமே அதுவே கம்ப்ளைண்ட் இப்படிதான் இஷ்யூஸ பெருசாக்குறீங்க சார்.
சார் இருங்க சார், உட்காருங்க சார். அவருடைய சுச்சுவேஷன்
இஷ்யூஸ பெருசாக்குறதே நீங்க தான்.
உங்களுடைய சுச்சுவேஷனை
சம்பந்தம் இல்லாம இஷ்யூஸ பெருசாக்குறீங்க
இல்ல, இப்ப பாருங்க, இந்த
சார்.
சார்.
இந்த மிஷினை ஸ்டார்ட் பண்ணீங்களான்னு
ஒரு நிர்வாகம் சார், ஒரு ஒரு சார் ஒரு மேட்டர் புரிஞ்சுக்கோங்க.
பேசாம இருங்க.
ஒரு இன்ஸ்பெக்டர் இல்லைன்னா எஸ்ஐ பார்ப்பாங்க, எஸ்ஐ இல்லைன்னா எஸ்எஸ்ஐ பார்ப்பாங்க.
சார் சார் அவருடைய சுச்சுவேஷன் அந்த மாதிரி சார்.
இதுதான் நிர்வாகம். அது புரிஞ்சுக்கிட்டேன் நான், புரிஞ்சுக்கிட்டேன் புரிஞ்சுக்கிட்டேன்.
அதெல்லாம் அவர் புரிஞ்சு அவர் சொல்லல
அவர் சொல்ல பேச.
சார் பேசுறாரு, நாங்க என்னமோ அடியாளு மாதிரி நாலு பேரை கூட்டு வர்றீங்கன்னு பேசிக்கிட்டு இருக்காரு அவரு.
அவர் என்ன பேசுறாரு?
நாங்க என்ன அடியாளுங்களா சார்?
இருங்க சார். சார் ஏன் சார் தேவையில்லாம?
இல்ல அப்ப அப்படி வார்த்தை பேசக்கூடாதுல்ல.
சரிங்க சார். இது என்ன சார்?
நான் ரிப்போர்ட்டர்னு சொல்றேன், நீங்க என்னமோ நாலு பேரை கூட்டு வர்றீங்கன்னு சொன்னா நாங்க என்னமோ அடியாளுக்கு வேலையா பார்த்துக்கிட்டு இருப்போம் நாங்க.
நீங்க என்ன தலைவர்?
Kovilpatti யிலேருந்து நான் மணியாச்சிக்கு டிக்கெட் எடுக்க வந்தேங்க சார். ஒரு மணி நேரமாக காத்து கிடக்கும். அவங்களுக்கு வந்து ஒன்றுமே தெரியல. ஆனால் பைசா மணியாச்சின்னு ஒன்று தெரிஞ்சது தான் உடனே டிக்கெட் பைசா வாங்கி உடனே கொடுத்துட்டாங்கன்னா இவ்வளோ என்ன ஏதுன்னு கேட்கல. இந்த தக்கல் டிக்கெட்டுக்கு ரொம்ப நேரம் காத்துருக்கோம், ஒரு மணி நேரம் காத்து கிடக்கும். அவங்களுக்கு தமிழ் தெரியல, தமிழ் இங்கிலீஷு எதுவுமே தெரியல, ஹிந்தி மட்டும் தான் தெரியும். ஹிந்தி வந்து அது வந்து எங்களை ஹிந்தி எனக்கு தெரியாது, தெரிஞ்சதை தான் நான் தமிழ் சொல்றேன், புரியல. ஒரு மணி நேரம் காத்து கிடக்கும். ஒரு செகண்ட்ல அடிச்சு கொடுக்க பேர் வந்து மூணு நாலு ட்ரிப் ஒரு டேருக்கு. அப்புறம் அந்த ஃபார்ம் எதுக்கு எழுதி கொடுக்குறாங்க?
அவ்வளோ நேரம் ஆகுதுங்க ஒரு டிக்கெட்டு. அவ்வளோ நேரம் ஆகுன்னா அப்புறம் பத்து பேர் இருபது பேர் இருக்காங்க, மித்தவங்களாம் எங்கே போவாங்க? இந்த டக்கல் டிக்கெட் ஒரு அவசரத்துக்கு தான் அந்த டக்கல் டிக்கெட் கேட்குறாங்க. அது பொதுமக்களுக்கு இவ்வளோ கஷ்டப்படும். அப்புறம் தமிழ் தெரிஞ்சவங்களும் போடுங்க, தெரிஞ்சு அந்த மக்களுக்கு கஷ்டப்படாம மக்களை டிக்கெட் போட்டு கொடுத்து விடுங்க சார்.